கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு நாயக்கன் நாளில் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திரும்ப வருவாருங்க. இரண்டாவது முறை திரும்ப வருவாருங்க. அவர் வந்து இந்த உலகத்தை நியாயத்தீர்க்க போறாருங்க. அதற்கு முன்பாக மனம் திரும்புங்கள் என்று சொன்னால் இன்றைக்கு அதை பலர் கேலி செய்கிறார்கள். எப்பா, நான் அந்த காலத்துலேருந்தே இந்த வார்த்தையை நாங்கள் கேட்குறோங்க. இயேசு கிறிஸ்து வரப்போகிறாரு, இயேசு கிறிஸ்து வரப்போகிறாரு, இதோ வரப்போகிறாரு, அதோ வரப்போகிறாரு, இப்போ வரப்போகிறாரு, அப்போ வரப்போகிறாருன்னு இப்படியே இந்த கிறிஸ்தவங்க சொல்லி கொண்டிருக்கிறாங்க. தவிர நான் சிறு வயதுலேருந்தே இதை கேட்குறேன், ஆனால் இயேசு கிறிஸ்து எங்கெங்க வந்தார் அப்படி என்று உலகத்தில் உள்ள மற்ற மதத்தினரும் இந்த கேள்வியை கேட்கிறார்கள். ஏன் கிறிஸ்தவத்திலும் கூட பலர் இந்த கேள்வியை கேட்கிறார்கள். பிரியமானவர்களே, நோவாவின் காலத்தில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை பார்க்க முடியும். என்ன சம்பவம் பிரதர் அப்படி என்று நீங்கள் கேட்கலாம். நோவாவின் காலத்தில் மழையே அதற்கு முன்பாக கிடையாது, பெரு வெள்ளமே அதற்கு முன்பாக கிடையாது. உலகம் அழிக்கப்பட்டதால் என்றால், அதால் மழையினாலே வெள்ளத்தினாலே உலகம் அழிக்கப்பட்டதா என்றால் இல்லை. ஆனால் நோவா நீதியை பிரசங்கித்த நோவா, ஆனால் அப்படி நோவாவினுடைய வார்த்தையை அன்றைய காலத்தில் உள்ள மக்கள், என்ன மழையா, என்ன வெள்ளமா, அப்படியெல்லாம் ஒன்றை இதுவரைக்கும் நாங்கள் பார்த்ததே இல்லை. என்ன வெள்ளத்தில் மழையில் இந்த உலகம் அழிய போகிறதா, நாங்கள் என்ன மனம் திரும்ப வேண்டுமா அப்படி என்ற அர்த்தத்தில், அப்படி என்ற ஒரு கோணத்தில் அன்றைய காலத்தில் நோவாவை அநேகர் கேலி செய்திருக்க கூடும். எங்கே வரப்போகுது மழை அப்படி என்று, எங்கே நாங்கள் அழிய போகிறோம் அப்படி என்று. ஆனால் பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தை ஒருபோதும் மாறாது. பைபிள் தெளிவாக சொல்லுகிறது. மற்ற மதத்தினர்கள் யாராவது இந்த செய்தியை கேட்பீர்களானால், கிறிஸ்தவர்களே, தயவு செய்து மற்ற மதத்தினரை போல இன்றைக்கு கிறிஸ்தவர்களும் இயேசு கிறிஸ்து எங்கே வரப்போறார் அப்படி என்று உணராதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்திலே இன்றைக்கு பல இடங்களிலே பல சாட்சி கெட்ட நிலையை பார்க்க முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, ஆனால் அன்றைக்கு சொன்ன மாதிரியே வெள்ளம் வந்தது, அனைவரையும் வாரி கொண்டு போனது. ஆனால் வெள்ளம் வரும் வரை அவர்கள் உணராதிருந்தார்கள் என்று பார்க்கிறோம். உணராதிருந்தார்கள். இன்றைக்கு மற்ற மதத்தினரும் இயேசு கிறிஸ்து திரும்ப வருவார் என்று சொன்னால் உணர்வதில்லை. அதே போல கிறிஸ்தவத்திலும் இயேசு கிறிஸ்து திரும்ப வருவார் என்று சொன்னால், எச்சரிப்பின் செய்தியை சொன்னால், கிருபை இருக்கிறது, மன்னிப்பு இருக்கிறது, எப்படி வேண்டுமானாலும் நாம் வாழலாம், அதெல்லாம் பார்த்துக்கலாங்க, அவர் வர்ற காலத்தில் ஆண்டவர் மன்னிக்கிறவருங்க, அன்பு உள்ளவருங்க அப்படி என்று நினைத்து உணராதபடி, தங்களுடைய பாவங்களை உணராதபடி, அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் வெதுவெதுப்பாய் இருக்கின்ற பல நிலை சபைகளை இன்றைக்கு பார்க்க முடியும். இல்லை என்று நாம் யாரும் மறுக்க முடியாது. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 37-39 வரை வாசித்து பாருங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசித்து பாருங்கள். மத்தேயு 20ஆம் அதிகாரம் 16 வாசித்து பாருங்கள். 7ஆம் அதிகாரம் 13வது வசனம் மத்தேயு வாசித்து பாருங்கள், நன்றாக புரியும். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவினுடைய அழைப்பு எல்லாருக்கும் உண்டு, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இந்த அழைப்பை பெற்றுக்கொண்டவர்கள் என்ன செய்ய வேண்டும், அதுதான் முக்கியம். அதாவது ஒரு இன்டர்வியூக்கு கூப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோ, அந்த இன்டர்வியூவுக்கு எல்லாருக்கும் அழைப்பு உண்டு. ஆனால் அதில் யார் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் முக்கியமாக அதை நாம் சிந்திக்கணும். ஓட்டப்பந்தயத்தில் எல்லாரும் ஓடுகிறார்கள், யார் வெற்றியை பெறுகிறார்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே பிரியமானவர்களே, பைபிள் தெளிவாக சொல்கிறது, அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், ஆனால் சிலர் மாத்திரமே தேவனுக்குள்ளாக வாழ்ந்து தேவனோடு வாழ்ந்து தேவனுக்குள் பிரவேசிக்கிறார்கள். இடுக்கமான வாசலை கண்டுபிடித்தவர்கள் அந்த சிலராகிய கூட்டத்தில் நீங்களும் நானும் இடம் பெற வேண்டும். மற்ற மதத்தில் இருக்கிறவர்களையும் மற்ற சீர்கேடான வாழ்க்கையில் உள்ள, அது நம் உறவுகள் மத்தியில் சீர்கேடான வாழ்க்கையில் உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அவர்களும் அந்த இடுக்கமான வாசல்ல வர வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆனால் அந்த இடுக்கமான வாசலை பற்றி சொன்னாலோ, மனம் திரும்புதலுடைய செய்தியை சொன்னாலோ, உலகத்தை விட்டு, சீர்கேடான இந்த உலகத்தை விட்டு, உலகத்தினுடைய காரியங்களை விட்டு வாங்க இயேசு கிறிஸ்துவிடம் அப்படி என்று சொன்னால், அடப்போப்பா, அனுபவிக்க தெரியாத ஆளு நீ, பிழைக்க தெரியாத ஆளு நீ, எந்த காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எப்படிப்பட்ட இன்பங்கள், எப்படிப்பட்ட மகிழ்ச்சிகள் காதுக்கு இனிமையாக இருக்கிறது, உள்ளத்துக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படி என்று இன்றைய காலத்தில் நோவாவின் காலத்தில் போல உணராமல் இருக்கிறார். அதனால தான் நோவாவின் காலத்தில் நடந்தது போலவே மனுஷகுமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நோவாவை உதாரணமாக சொல்லுகிறார். அப்போ இயேசு கிறிஸ்துவே சொன்னாருன்னா அது மாறாது. எனவே பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு 10 பாயிண்ட் சிம்பிளாக சொல்லிட்டு நான் போயிடுறேன். உணர வேண்டியது அவசியம். மற்ற மதத்தினரும் இந்த காரியத்தை உணர வேண்டியது அவசியம். கிறிஸ்தவர்களும் உணர வேண்டியது அவசியம். உணராமல் நாம் இருப்போமானால், அதாவது அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருப்போமானால் வாந்தி பண்ணி போடுவோன்றார்.
எவ்வளோ பெரிய ஒரு எச்சரிப்பினுடைய செய்தி என்பதை யோசித்து பாருங்கள். சமீப காலமாக நான் எச்சரிப்பின் செய்தியை குறித்து பேசிக்கொண்டே வருகிறேன். வாந்தி பண்ணி போட்டால் என்ன நடக்கும் யோசித்து பாருங்க. வாந்தியை யாராவது திரும்ப எடுத்து சாப்பிடுவோமா? வாந்தி எவ்வளோ அருவருப்பானது. அப்ப எந்த ஒரு நிலைக்கு தேவன் ஒப்பிட்டு பேசுகிறார் என்பதை பாருங்க. ஒன்று அனலாரு குளிராரு, ஆக்டிங் வேணாம், நடிப்பு வேண்டாம், வெளிவேஷம் வேண்டாம், மாயமாலம் வேண்டாம். இப்படி ஒரு வாழ்க்கை, அப்படி ஒரு வாழ்க்கை. கிறிஸ்துவ வாழ்க்கை அப்படி அல்ல. எனவே முதலாவது காரியம், பாவத்திலிருந்து பாவங்களிலிருந்து உண்மையாக மனம் திரும்ப வேண்டும். கிறிஸ்தவர்களே, எந்த சபை பிரிவை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கூட நாம உண்மையாக பாவத்திலிருந்து மனம் திரும்ப வேண்டியது அவசியம். அப்ப பாவத்தை உணர வேண்டியது அவசியம். ரெண்டாவது காரியம், வேதத்தை சரியாக தியானிக்க வேண்டும், வாசிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். அதை என்ன செய்யணுங்க? இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது என்பதை உள்வாங்க வேண்டும். மூன்றாவது காரியம், அப்படி உள்வாங்கின காரியத்தை, வேதத்தை தியானித்த காரியத்தை நாம் என்ன செய்யணுங்க? பரிசுத்த வாழ்க்கைக்கு செயல்படுத்த வேண்டும். மூன்றாவது காரியம். நான்காவது காரியம், ஒவ்வொரு நாளும் தேவனோடு ஜெபத்தில், ஆண்டவரே நான் இங்கே போகிறேன், போகலாமா? ஆண்டவரே நான் இதை செய்ய போகிறேன், செய்யலாமா? ஆண்டவரே இதை நான் பார்க்க போகிறேன், பார்க்கலாமா? அப்படி என்று தேவனுடைய வழியில், தேவனுடைய ஆலோசனையில் நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபத்தோடு இடைப்பட்டு நடக்க வேண்டியது அவசியம். அடுத்தது, ஒருவரோடு அந்த மனித நேயம், ஜாதி பாகுபாடு இல்லாதபடி, ஏற்றத்தாழ்வு இல்லாதபடி அந்த மனித நேயம். சிலர் இன்றைக்கு சொல்கிறாங்க, எங்க மனித நேயம்னு சொல்கிறீங்க, அன்புன்னு சொல்கிறீங்க, கிறிஸ்தவன்னு சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் எல்லார்கிட்டையும் நீங்கள் ஒத்து போக மாட்டீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்குறாங்க இன்றைக்கு பலர். பிரியமானவர்களே, கஞ்சா விற்கிறவங்ககிட்ட ஒத்து போக முடியாது, திருடுறவங்ககிட்ட ஒத்து போக முடியாது, குடிக்கிறவங்ககிட்ட ஒத்து போக முடியாது, புகைப்பிடிக்கிறவங்ககிட்ட ஒத்து போக முடியாது, ஊழல் செய்கிறவங்ககிட்ட ஒத்து போக முடியாது, 2-3 பொண்டாட்டி வச்சுருக்கிறவங்ககிட்ட ஒத்து போக முடியாது, விபச்சாரம் செய்கிறவங்ககிட்ட ஒத்து போக முடியாது, திருட்டு வேலை செய்கிறவங்ககிட்ட ஒத்து போக முடியாது. பைபிள் சொல்லுகிறது, இவர்களெல்லாம் விட்டு விலகு என்று சொல்லுகிறது. அப்ப மனித நேயம் என்பது எதை என்பதை நாமும் புரிந்து கொள்ள வேண்டும். மனித நேயம் என்பது, அன்பு என்பது எல்லாரும் ஒத்து போவது அல்ல. போலியான பாஸ்டர்கிட்ட ஒத்து போக முடியாது, போலியான விசுவாசிகிட்ட ஒத்து போக முடியாது. ஒரு முறை சொல்லு, ரெண்டு முறை சொல்லு, விட்டு விலகு என்று பைபிள் எச்சரிக்கிறது. புரிந்து கொள்வோம் சத்தியத்தை. எனவே மனித நேயம், அப்ப மனித நேயம் யாருக்கிட்ட, யாருக்கு மனித நேயத்தை காட்டணும், அதையும் நாம சிந்திக்கணும் பிரியமானவர்களே. அடுத்தது, விசுவாசிகள் விசுவாசிகள் மத்தியில, ஊழியர்கள் ஊழியர்கள் மத்தியில எத்தனை விதமான அந்த பாகுபாடுகள், ஏற்றத்தாழ்வுகள் இதெல்லாம் களைந்தெறியப்பட்ட உண்மையான தேவ ஐக்கியம் அங்கு உண்டாக்கப்பட வேண்டும். ஏழாவது காரியம், தேவன் நமக்கு கொடுத்த கிருபையான வரங்கள் இருக்கிறது அல்லவா, அந்த கிருபையான வரத்தை உத்தமமாக செயல்படுத்தணும். ஆனால் அதில் கரப்ஷன் வந்து போச்சு, அதில் ஊழல் வந்து போச்சு, பெருமை வந்து போச்சு, அதில் கள்ள கணக்கு வந்து போச்சு, பைபிளில் இல்லாத சத்தியத்தை சொல்லி பண ஆசை வந்து போச்சு, காணிக்க தசமபாகம் அப்படி என்ற காரியத்தில் பண ஆசை வந்து போச்சு, வரங்களை தவறாக பயன்படுத்தி வியாபாரம் செய்கிற நிலைக்கு இன்றைக்கு போய்விட்டார்கள். எனவே உண்மையாக தேவன் கொடுத்த வரத்தை உத்தமமாக பயன்படுத்தணும். எளியவர்களுக்கு உதாரத்துவமாக உதவி செய்யணும். எட்டாவது காரியம், பாடுகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருவரை நம் உயிர் உள்ளவரை பொறுமையுடன் சகித்துக்கணும். எங்கெங்கெல்லாம் நம்மளை மட்டப்படுத்துகிறாங்களோ, எங்கெங்கெல்லாம் நம்மளை இல்லாததெல்லாம் பேசுகிறாங்களோ, எங்கெங்கெல்லாம் நம்மளை தாழ்த்துறாங்களோ, எங்கெங்கெல்லாம் நம்மளை கேவலப்படுத்துகிறாங்களோ, எங்கெங்கெல்லாம் நம்மளை ஒதுக்குறாங்களோ சகித்து கொள்ள வேண்டியது அவசியம். ஆனால் உண்மையாக ஓட வேண்டியது அவசியம். கடைசியாக 10வது காரியம், கிறிஸ்துவுக்காக தைரியமாக நாம் சாட்சி சொல்லணும். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு மற்ற மதத்தினரை பார்த்தீங்கன்னா வெளி அடையாளங்கள்லையும் சரி, அவங்க உண்மையாக வாழ்கிறாங்களோ இல்லை, வெளி அடையாளங்களில் தங்களுடைய மதத்தை பிரபலப்படுத்துகிறாங்க. ஆனால் நாம் வெளி அடையாளங்களில் நாம் மதத்தையோ எதையோ பிரபலப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. கிறிஸ்துவுக்காக தைரியமாக, உத்தமமாக, உண்மையாக வாழ்ந்து நாம் சாட்சி சொல்லும் பொழுது அந்த சாட்சி மற்ற மக்கள் மத்தியில் ஈடுபடும் பிரியமானவர்களே. எனவே உணர்வோம், தேவன் மறுபடியும் வரப்போகிறார். அவருக்கு ஏற்ற இந்த 10 காரியங்களையும் நாம் சிந்தித்து நம்முடைய வாழ்க்கையில் அதை செயல்படுத்த அபியாசப்படுத்தும் பொழுது கண்டிப்பாக நாம் நோவா எப்படி அந்த பேழையில் பாதுகாக்கப்பட்டாரோ அதே போல கிறிஸ்துவுக்குள், கிறிஸ்து என்ற பேழைக்குள்ளே நாம் பாதுகாக்கப்பட்டு அவரோடு நித்திய நித்தியமாக வாழ கர்த்தர் கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அதிகமான நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, நோவாவின் காலத்தில் அநேகர் உணராமல் வாழ்ந்தார்கள். ஆனால் நாங்கள் உணர்ந்து வாழ ஆண்டவரே, உண்மையாய் உம்மை சேவிக்க, உண்மையாய் உமக்கு சாட்சியாய் வாழ, இடுக்கமான வாசல் வழியாக தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த சிலர் என்ற அந்த கூட்டத்தில் இடுக்கமான வாசல் வழியாக நாங்கள் பிரவேசித்து இந்த உலகத்தை விட்டு, உலகத்தை ஆசாபாசங்களை விட்டு, இந்த சீர்கேடான உலக செயல்களை விட்டு நாங்கள் பிரித்தெடுக்கப்பட்டவர்களாக பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து உமக்குள் நாங்கள் நிலைத்து நின்று ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்தி வாழ எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையுடன் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.